ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் இருபத்தி இரண்டாம் நாள் தியான பகுதிக்குள் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய நாளில் எலியா தீர்க்கனை குறித்து தியானிக்கப் போகிறோம். இஸ்ரவேலில் அரசு அமைப்பு உருவாகிய காலத்தில் ஜாவேயின் சமயம், இஸ்ரவேல் சமய கோட்பாடுகள் வீழ்ச்சியடைய தொடங்கியது. அதனை மறுபடியும் எழுச்சி பெற செய்து பாதுகாப்பதிலும் அதனை மக்கள் வாழ்வுடன் மறுபடியும் இணைப்பதிலும் மிகவும் கடினப்பட்டு உழைத்த இறைவாக்கினர் எலியா இறைவாக்கினர் எனலாம். இவர் ஒன்பதாம் நூற்றாண்டு தீர்க்கன் என அழைக்கப்படுகிறார். இஸ்ரவேலின் சமய பற்றும் நாட்டுப்பற்றும் கொண்ட இவர் கடவுளின் ஆவியால் நிரப்பப்பட்டு இயற்கைக்கு மேலாக வல்லமை பெற்றவராக செயல்பட்டார் என்பதை நாம் காண்கிறோம். பல வல்ல செயல்களை கடவுள் பக்கமாக நின்று நீதிக்காகவும் கடவுளின் மாட்சியை மக்கள் மத்தியில் நிலைநாட்டுவதற்காக செயல்பட்டதை காணக்கூடியதாக உள்ளது. இன்றைய தியான பகுதியில் தன்னந்தனியான இறை வாக்கினராக நின்று நானூறுக்கு மேற்பட்ட பாகாலின் இறை வாக்கினர்கள், போலியானவர்கள், வஞ்சனையின் ஆவியில் ஆட்கொள்ளப்பட்டவர்கள், மக்களை ஏமாற்றுகிறவர்கள் என்பதை நிரூபித்து காண்பிக்கிறார். இஸ்ரவேலின் கடவுளே ஒரே கடவுள், சர்வ வல்லமை உள்ளவர் என்பதை நிரூபித்து யேசபேலின் தீராத கோபத்திற்கும் ஆளானதை நாம் இங்கு காண்கிறோம். இவரின் துணிவும் கடவுள் மேல் இவருக்கு இருந்த நம்பிக்கையும் பெரியது என்பதை இது காண்பிக்கிறது. இவ்வாறு பல வல்ல செயல்களை செய்தவர், இறை நாமத்தை மக்கள் மத்தியில் உயர்த்தியவர். மக்களும் அரசர்களும் தம் தவறுகளை உணர்ந்து மனம் திரும்பி இறைவனின் கிருபையையும் இரக்கத்தையும் பெறுவதற்கு பாடுபட்டு உழைத்தவர். மக்களுடன் நாளாந்தம் வாழ்ந்து அவர்களின் சமய, சமூக, அரசியல் வாழ்வில் நீதியை நிலைநாட்டவும் அறவாழ்வை புதுப்பிக்கவும் வழிகாட்டியவர். இவரின் போதனைகளும் செயற்பாடுகளும் காலத்தால் அழியாதவை. அன்றும் இன்றும் என்றும் உயிரோட்டமான வாழ்வின் பாதையை நமக்கு காண்பிக்கிறதை நாம் காண்கிறோம். இவர் திரும்பி வருவார் என்ற எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில் இருக்கிறது. எனவேதான் திருமுழுக்கு யோவானிலும் ஆண்டவர் இயேசுவிலும் அவர்களின் வாழ்வின் முறையில் எலியா தீர்க்கனை அவர்கள் கண்டார்கள் என்று புதிய ஏற்பாட்டிலே நாம் வாசிக்கிறோம். எம் வாழ்விலும் இவரின் முன்னுதாரணமான வாழ்வின் பாதையை நாம் பின்பற்றுவோம். எம்மிலும் இறைவனை நாம் காணச் செய்வோம். ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.